மாமி வீட்டு கொலுக்கு போயிட்டு வந்து தான் இத்தனை கதையை நாம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இதோ இங்கே இத்தனை பொம்மை இருக்கு. இந்த ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு கதை சொல்லுது. இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த கஜேந்திர மோட்சத்தை சொல்லக்கூடிய இந்த பொம்மையோட கதையத்தான்.
வியாசரோட மகன் சுகபிரம்மம் பரிஷித்து மகாராஜாவுக்கு சொன்ன கதை இது. சிறந்த விஷ்ணு பக்தனான இந்திர தூய்மன்கிற அரசன் ஒரு முறை அகத்தியரோட சாபம் கிடைச்சதுனால யானையா பிறக்கிறாரு. கஜேந்திரன்கிற யானையா திரிகூட மலையில வலம் வந்துட்டு இருக்காரு. அதே இடத்துல ஒரு குளத்துல கூகுங்கிற கந்தர்வர் ஒரு முறை தேவலர் முனிவர் அந்த குளத்துல நின்று சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் காலை பிடிச்சி இழுத்து விளையாடுனதுனால சாபம் பெற்று அந்த குளத்திலேயே முதலையா வாழ்ந்துட்டு வர்றாரு. இந்த கஜேந்திரன்கிற யானை ஒரு முறை அந்த குளத்துல இறங்கி 1000 இதழ்கள் கொண்ட தாமரைப்பூவை பறிக்க முற்படும் போது
குளத்துல இருக்கிற முதலை சலசலப்பு கேட்டு மேலே வந்து யானையோட காலை கவ்வுது. முதலையோட பிடியில சிக்கிக்கிட்ட யானை வலி தாங்க முடியாம கத்துது. இப்படி இந்த முதலையோட பிடியும் அதிலிருந்து விடுபடுற யானையோடைய போராட்டமும் 1 இல்ல 2 இல்ல 1000 வருஷம் தொடருது. இறுதியா தன்னால ஆகக்கூடிய காரியம் எதுவும் இல்லை அப்படின்னு அந்த இறைவனை நோக்கி சரணாகதி அடைஞ்சு ஆதி மூலமே அப்படின்னு அழைக்குது அந்த யானை. தன்னுடைய பக்தனான கஜேந்திரனுடைய குரல் கேட்ட உடனே பகவான் ஓடோடி வராராம். எப்படி எப்போதுமே பட்டு பீதாம்பரத்தோட இருக்கிற பகவான் அந்த பட்டு பீதாம்பரத்தை எடுக்கிறதுக்கு கூட நேரம் ஒதுக்காம அப்படி ஓடி வராராம். கருடன் மேல ஏறி வரக்கூடிய பகவான் கருடனை கூட அழைக்கிறதுக்கு நேரம் இல்லாம அவரே ஓடோடி வராராம். அவர் ஓடி வர்றதை பார்த்து கருடன் வந்து அதுக்கப்புறம் பெருமாளை தன் மேல ஏத்திக்கிறார். அந்த ஆதி மூலம் தன்னுடைய சக்கராயுதத்தால முதலையை அழிச்சு கஜேந்திரனுக்கு மோட்சம் அளிக்கிறார். முதலையும் மோட்சம் அடையுது.
இந்த கஜேந்திரன் இறங்கி நிற்கிற குளம்தான் நம்மளுடைய சம்சார சாகரம், இந்த உலகம். இதுல முதலைங்கிறது நாம செஞ்ச பாவம் முன்வினை, யானைங்கிறது தான் நாம ஜீவாத்மா. பகவானை நோக்கி ஆதி மூலமே அப்படின்னு சரணடையும் போது இந்த ஜீவாத்மாவை காப்பாத்துறதுக்கு அந்த பரமாத்மா ஓடோடி வருவாருங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற விஷயம்.
ரொம்ப மெய் சிலிர்க்கிற விஷயம். கஜேந்திரன் இறைவனை பார்த்து துதித்தது இன்னைக்கும் கஜேந்திர ஸ்துதியா விஷ்ணு சகஸ்ரநாமத்துல போற்றப்படுது.
இந்த கஜேந்திர மோட்சம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை சொல்லக்கூடியது. பல ஆழ்வார்கள் மனமுருகி இந்த கஜேந்திரனுக்கு கிடைச்ச விமோச்சனம் மாதிரி எனக்கும் கிடைக்கணும்னு பாடியிருக்காங்க. வாரணம் அழைக்க வந்த காரணம்னு வேதாந்த தேசிகர் பாடியிருக்காரு. விபீஷண சரணாகதி, திரௌபதி சரணாகதி மாதிரி இந்த கஜேந்திர சரணாகதி ரொம்ப புகழ்பெற்ற ஒரு விஷயம். இவ்வளோ பெரிய தாத்பரியத்தை இப்படி பொம்மைகள் மூலமா நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சொல்ல முடியறது தான் இந்த கொலுவோடைய சிறப்புன்னு நான் நினைக்கிறேன்.